Welcome to Namma Veetu Varieties. இன்றைக்கி இந்த வீடியோவில் சீனி அவரைக்காய், கொத்தவரங்காய்னு சொல்லுவாங்க, சீனி அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது.
இந்த
உணவே மருந்துன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இந்த காயின்னு சொல்லலாம். இந்த காயோட நன்மையை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம எப்போவுமே இந்த காயை வந்து தவிர்க்க மாட்டோம். ஃபஸ்ட்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்காக போட்டாச்சு. பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். கலர் அந்த வெங்காயத்தோட கலர் லைட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக வந்தால் போதும். இந்த கொத்தவரங்காயை வந்து எப்படி க்ளீன் பண்ணணுன்னா, 2 பக்கம் உடச்சி உடச்சி க்ளீன் பண்ணோன்னா சைடில் நார் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில். இந்த சீனி அவரைக்காயில் என்ன நன்மை இருக்குன்னா, நம்ம நரம்பு மண்டலத்தையே வந்து நல்லா பலப்படுத்துமா. இது வந்து நீங்கள் இன்றைக்கி கொத்தவரங்காய் சாப்பிட்டிங்கன்னா அன்றைக்கி நைட்டு உங்களை நோட் பண்ணி பாருங்கள், நல்லா தூக்கம் வரும் உங்களுக்கு. எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்கிறவங்க கொத்தவரங்காயை அப்பப்போ எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இது நம்மளுடைய நல்ல கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணும், கெட்ட கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். டயபெட்டிக் பேஷண்ட்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களோட சுகர் லெவல் வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இந்த காயை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றி குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். அந்த காய் சூப்பராக வெந்துடும். அந்த காய்க்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 பீஸ் தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு 4-5 கருவேப்பிலை, இதை போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கைப்பிடி நிலக்கடலை, இதை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ காய் வந்து நல்லா வெந்துருச்சு, விசில்லாம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், இதில் தண்ணியே இருக்காது. ஏன்னா ரொம்ப கம்மியாக 1/4 டேபிள் ஸ்பூன் தான் தண்ணி ஊற்றி வேக வச்சது. இப்போது கொஞ்சமாக மஞ்சப்பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்து மசாலா அரைச்சி வச்சுருக்கனால இப்போ ஒரு 2-3 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு பத்தலை, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் அரைச்சி வச்ச அந்த தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஜீரகம் இந்த துருவலை இதோடு சேர்த்து இதை ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கலாம். அதுக்கு இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம கடலை வறுத்து வச்சோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த கடலையை வந்து ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். இது கூட ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்து இதையும் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு இதோட சேர்த்து 2 நிமிஷம் கலரி எடுத்தோம்னா சூப்பரான சீனி அவரைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லை, சும்மா வெறுமனே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் குஜராத்தில் இருந்தப்போ இந்த காய் வந்து ஒரு கிலோவே 10 ரூபான்னு தான் விற்கும். ஆனால் இந்த காய் எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்கும்ன்றது தெரியாதனால நான் வாங்கி சமைச்சதே இல்லை.
நான் ஒரே ஒரு வாட்டி வாங்கி சமைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த காயை விடுறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் இந்த காய் வாங்கி சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ நல்லதும் கூட. உங்களுக்கு இந்த பொரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.